அஞ்சாவது நாள் ஸ்டார்ட் ஆகி எங்கேன்னு சொல்லி பார்த்தோன்னு சொன்னா ஏர்வாடியில். ஏர்வாடியில் தான் எங்களோட அஞ்சாவது நாள் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இது இப்போ வெளியில் வந்து இப்போ சரியாக ஒன்பது மணி. இப்போ ஒன்பது மணி வெளியில் வந்துருச்சு. நான் இப்படியே வைத்து தின்றுட்டு அதோட முன்னுக்கு நான் நேற்று நைட்டு அப்படிங்கிற அஞ்சாவது நாள் நாலாவது நாளில் நேற்று நைட்டு நாங்கள் தர்கா கிட்டக்கு போய் பார்த்துட்டு தான் வந்தேன். இப்போ இன்றைக்கு உங்களுக்கு தர்காவை வீடியோ எடுத்து காட்டியேன், அந்த இடத்துல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கி அப்படின்னு சொல்லி. ரைட், இது வரைக்கும் எங்களோட Show Me the View YouTube channel subscribe பண்ணில்லாதவங்க subscribe பண்ணிடுங்க. போடிய வீடியோஸுக்கு முடிஞ்ச அளவில் லைக் பண்ணிடுங்க. நேற்று நாங்கள் தின்ன ஹோட்டல் அது அந்த இடத்துல இருந்துச்சு, அந்த ஹோட்டல் தான். அங்கே எங்களோட உஸ்மான் தான் வேலை இது. அங்கே போய் தின்னுட்டு அப்படியே தர்காவுக்கு போய்த்துட்டு வரோம். இந்தியாவில் இந்தியாவில் தர்காக்கள் அநேகமான தர்காக்கள் இருந்துச்சு. அதில் தமிழ்நாட்டில் முக்கியமான ஒரு தர்கா ஒன்று இருந்துச்சு. எங்கே சொன்னால் ஏர்வாடியில். அந்த ஏர்வாடியில் இருந்துச்சு அந்த தர்காவை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறது. இப்போ பாருங்க, இங்கே இது தர்காக்குடைய ஏரியா. இந்த ஏரியா ஃபுல்லாகவே இருந்துச்சு. எல்லா பிஸ்னஸும் இந்த இடத்துல கூடுதலாக இருந்துச்சு. லொட்ஜு, ஹோட்டல்ஸ், கெஸ்ட் ஹவுஸ், அதே மாதிரி இந்த சாப்பாட்டு கடைகள். சரியா, இது அத்தனை பேஸ் பண்ணி இருந்துச்சு. அந்த தர்காவை பேஸ் பண்ணி தான் இந்த இடத்துல இருந்துச்சு எல்லா விஷயங்களுமே இயங்கி கொண்டு இருந்துச்சு. அந்த தர்காவை பேஸ் பண்ணி நான் முடிஞ்ச அளவில் உங்களுக்கு தர்காக்குள்ள இருந்துச்சு விஷயங்கள் எப்படின்னு சொல்லியதை நான் உங்களுக்கு காட்டியேன். தர்காவுடைய என்ட்ரன்ஸ். நேற்று நாங்கள் நைட் வர நேரம் இந்த இடம் ஃபுல்லாக ஆட்கள்லாம் தங்கி கொண்டு இருந்தால் இப்போ மாதிரியே.
ராஜா இந்த இடத்த கொடுத்தது
ஆ இந்த இடம் கொடுத்த வந்து ஆதி காலத்தில் வந்து சேதுபதி மன்னர்னு பெரிய ராஜா.
சரி,
அந்த ராஜாவுக்கு வந்து நல்ல இப்ராஹிம் பாபா அப்போ அயாத்தியில் இருந்தாங்க. இருக்கையில் வந்து அந்த ராஜாண்டு தான் நல்ல இப்ராஹிம் பாபா வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, வெத்தலை மடித்து கொடுக்குற பணி அந்த காலத்தில். அப்போ நல்ல இப்ராஹிம் பாபா இங்கே வந்து அந்த காலத்தில் வந்து தெரியாமல் இங்கே வந்து இருக்கையில் அப்போ நல்ல இப்ராஹிம் பாபான்னு அந்த ராஜா வந்து மறிக்க ரொம்ப குஷ்டநோய் பிடிச்சி கடலில் மறிக்க போனார். அப்போ நல்ல இப்ராஹிம் பாபா கடற்கரையில் இருக்கையில் அந்த ராஜாவை பார்த்தாங்க. பார்த்து ஏன் மறிக்க போகிறீங்க அப்படின்னு, என்னால் நான் வாழ முடியாது, அவ்வளோதான், என்ன ராஜா பதவியில் நான் உட்காந்தா நல்லா தைரியமாக உட்காந்தா பதவி சொல்ல முடியும். திருப்பி நல்ல இப்ராஹிம் கொண்டு வந்து நாற்பது நாளில் திருப்பி வந்து நல்ல மனிதராகி திருப்பி சேதுபதி மன்னர் அந்த மன்னரில் போய் உக்காந்தோடனே அப்போ இந்த நல்ல இப்ராஹிம் பாபாவுக்கு வந்து இந்த ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபது ஏக்கரை வந்து அன்றைக்கி வந்து எழுதி கொடுத்து அறநூற்றி ஏழு ஏக்கரை வந்து நல்ல இப்ராஹிம் பாபா அந்த
இது ஆறாயிரத்தி அறநூற்றி ஏழு.
வாங்க.
குடும்பத்தாருக்கு தான் சொந்தம், வேறு யாருக்குமே எதுவும் சொந்தம் இல்லை.
அவங்க தான் நல்ல இப்ராஹிம் பாபா.
அவங்க தான் நல்ல இப்ராஹிம்.
அங்கே தான் இங்கே உள்ள ட்ரஸ்டி. செருப்பை வெளியே வச்சிருச்சு.
அவங்களும் டாப்
எந்திரி.
இருக்கிறதெல்லாம்
இவங்களோட தாத்தா. இங்கே எல்லாமே அவங்களோட ஃபேமிலி இருக்கவங்க எல்லாருக்கும் பெரியவங்க வந்து அவங்க இப்ராஹிம் பாஷா.
அவங்களோட ஃபேமிலியாக தான் எல்லாரும்.
இவங்க வந்து அவங்களோட பேரன், அவங்க வந்து தங்கச்சி, அங்கிட்டு ஒய்ஃப் அடங்கியிருக்காங்க, மச்சான், அப்படி எல்லாமே அவங்களோட குடும்பத்தில் உள்ளவங்க.
மெயின் வந்து இப்ராஹிம் பாஷா தான். அவர் இப்போ அடைச்சிருக்கு, சாயந்தரம் திறப்பாங்க.
ஆ இது ஏர்வாடி தர்கா வந்த தர்கா சும்மிங்களை வெளியிலேருந்து பார்த்துட்டு இது அப்படி இது போகிறது ஹோட்டலில் போய் காலேஜ் சாப்பாட்டை தின்றுட்டு அதோட அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அதோட இந்த ரூம்ல இருந்து காலி பண்ணி கொண்டு நான் தூத்துக்குடி போகிறேன். தூத்துக்குடி தூத்துக்குடி போய்த்துட்டு அங்கிருந்து போக போகிறேங்கன்னு சொல்லி சொன்னடா கன்னியா சாரி kayalpattinam போக போகிறேன். அது போகிறது உஸ்மானிஜி பாய். பாய். நீங்கள் வீடியோவில் ஒன்று செல்லிலும் டே சோமி நீ என்ன கூட ஓன மூஞ்ச காட்டி கொண்டு இருந்துச்சு ஊரை காட்டு அப்படின்னு சொல்லி நீங்கள் செல்லிலும் உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு விளங்கிய இந்த ஊர் எப்படின்னு சொன்னா இப்படி தான் இருந்துச்சு. சேம் லைக் ஸ்ரீலங்கா தான், எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. இது இப்போ சரியாக இது எந்த இடம்னு சொல்லி சொன்னு சொன்னடா இது ஏர்வாடி. ஆனால் இதை பார்க்க சொல்ல எனக்கு படிய தோப்பூர் சைடு எப்படியோ அதே மாதிரி தான் விளங்கியது. திருகோணமலை அந்த சைடில் இருந்துச்சு மாதிரி, மூதூர் மூதூர் சேம் லைக் மூதூர் மூதூர் மாதிரியே தான் இங்கெல்லாம் இருந்துச்சு. இது எங்கேடா நடந்து போகிற ஸ்ரீலங்காவில் நடந்து போயிட்டு இந்தியாவிலே நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டேன்னு அதுதான் உண்மை. இது நடந்து போகிற கிட்டத்தட்ட இன்னும் ரெண்டு மூணு கிலோமீட்டர் போகணும் பஸ்ஸு ஸ்டாண்டுக்கு மெயினுக்கு. இங்கே பஸ்ஸை வெயிட் பண்ணி கொண்டு இருந்தேன், பஸ் வரல. அப்போ காற்று கொண்டு இருந்த பிரயோசனம் இல்லை. அப்படி இங்கிருந்து நடந்தே போய்த்துருவோம் அப்படின்னு சொல்லி இது பஸ்ஸு ஸ்டாண்டுக்கு போகிறேன். பஸ்ஸு ஸ்டாண்டு போய்த்து ஐநக்காய் இருந்து வார பஸ் ஒன்று கையை போட்டு தூத்துக்குடி, தூத்துக்குடியிலேருந்து kayalpattinam வரும். சட்டப்படியாக காத்தணுபடியா இந்த காத்திருச்சு. அதுவும் இந்த இந்திய எப்படி செல்லணும் உங்களுக்கு ஜாயா இந்த இந்திய மரம், இது வேப்ப மரம். வேப்ப மரத்துக்கு கீழே போச்சு ஒரு ஹாத்தணும் படியே, அதுதான் காற்று. எப்படி இப்போ நடந்து போகிறேன்னு சொல்லி சொன்னேன். அங்கே எங்களோட ஷஹா உஸ்மா மந்திஜி தேவா தேவாவோட நாங்கள் இப்போ பைக்கில் போக போகிறேன். போகலாம் ரைட் சரியா? இப்போ நடந்து வரோம்னு சொல்லி பஸ்ஸை பார்த்தேன், பஸ் இல்லை, அதனால தான் இது நடந்து போகிறோம். இப்போ நான் காயில தூத்துக்குடி போகணும். தூத்துக்குடி போய் தான் kayalpattinam போகணும். தூத்துக்குடி போகிறேன்னு சொன்னால் இந்த பஸ்ல ஏறணும்.
திருச்செந்தூர் பஸ் இடக்கும் தானே வரும், ஆனால் வராது. வரும், ஆனால் டைமுக்கு வராது. எங்கே போனால் எங்களுக்கு ஒரு உஸ்மான், எங்கே ஒரு உஸ்மான் கிடைச்சிங்க, ஏர்வாடி உஸ்மான். நானே நன்னானே தானா. இப்போ எங்களோட தேவாவோட நான் வந்து இறங்கினேன். தேவாவோட வந்து இறங்கிருச்சு, பஸ் ஸ்டாண்டில் இறங்கிருச்சு. இங்கேருந்து தான் போகணும். இது இது இந்த இதுக்குள்ளால போகணும்னு சொன்னது தான் ஏர்வாடி தர்கா இருக்குது. ஜிகர்தண்டா டூ. ஹை சந்திப்போம். மெசேஜ் ஒன்று போடுங்க. யூடியூப்பில் கொமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணி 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 இருந்தால் பஸ் அவதானிக்காம இதுக்கு தான் சொல்லி அந்தந்த வேலைக்கு வந்து அந்தந்த வேலையை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி பஸ்ஸு வெயிட் பண்ணி கொண்டு இருந்தால் கடைசி பஸ் மிஸ் ஆகிட்டு ஃபோனை பார்த்து கொண்டு இருந்ததால் இப்போ அதோட தேவா வந்தார். தேவாவோட தான் போகிறது. இது பஸ்ஸை பிடிச்சிருக்கோம். தூத்துக்குடி பஸ் ஏறுங்கன்னு சொல்லி சொல்லி பார்ப்போம். திருச்செந்தூர் பஸ்ஸில் தான் இப்போ போகணும். திருச்செந்தூர் இப்போ நான் ஏறிச்சே தூத்துக்குடியில் தூத்துக்குடியில் வந்து இறங்கி ஒரு பஸ்ஸில் ஏறி அதில் வந்து இறங்கி இன்னொரு பஸ்ஸில் ஏறி சாரி தூத்துக்குடியில் இறங்கி ஒரு பஸ்ஸில் ஏறினேன். ஏறி அந்த பஸ்ஸில் வந்து இறங்கி இப்போ இந்த இடத்துல இறங்கிருச்சு. இந்த இடத்துல இருந்து திருச்செந்தூர் பஸ்ஸில் ஏறணும்னா திருச்செந்தூர் பஸ்ஸில் ஏறி தான் kayalpattinam போக வேண்டியது. இப்போவே மணி சரியாக மூணே ஹால். பெப்சி குடி. இப்போ நான் திருச்செந்தூர் பஸ்ஸில் ஏறி இப்போ வெளியாகிட்டேன். இப்போ திருச்செந்தூர் பஸ்ஸில் ஏறி போனால் தான் நான் kayalpattinam போயிடும். காயலப்பட் kayalpattinam போய் தான் தொழுவோன்னு. இப்போ மூணரை ஆகிட்டேன். அங்கே போய்த்து தான் தொழுகை அமைப்பையும் பார்த்துருச்சு. திருநெல்வேலி திருநெல்வேலி சரியாக எந்தெந்த ஏரியானா நான் ஃபஸ்ட்டு பார்த்து வர நேரம் நான் நினச்சேன் ஹம்மந்தோட்டம் மாதிரி ஃபீல் ஆன உப்பளமலம் பாக்கிய நேரம், அதோட புத்தளம் மாதிரி ஃபீல் ஆன, அதோட அப்படியே வந்துட்டுச்சுன்னா கொழும்பு மாதிரி ஃபீல் ஆகி கொண்டுருச்சு. ஏண்டா எல்லா ஏரியாவும் கலந்த மாதிரி ஒரு ஊர் தான் இந்த தூத்துக்குடி. இந்த தூத்துக்குடி காயல்பட்டினத்தில் வந்து இறங்கிட்டேன். பாருங்க, இங்கே இறங்கிச்சு. ஓகே, பிஸ்மி ரோஸ். காயல்பட்டினம் வந்து இறங்கி இப்போ ஒருத்தரை பிடிச்சி விசாரிச்சோனும், இங்கே எப்படியே எங்கேயும் போகணும் எங்கேயும் வரணும் அப்படின்னு சொல்லியது.